கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அலுவலகத்துக்கு நேராக வெறும் 200 மீட்டருக்குள்ள இருக்கிற இடத்துல தான் நம்ம உட்காந்துருக்கோம். இப்போ இது வந்து தமிழ்நாடு பகுதி. தமிழ்நாடு பகுதியில் மேலேருந்து வர தண்ணி வந்து அந்த தடுப்பணை பாண்டிச்சேரி இடத்துலேருந்து பாண்டிச்சேரி தமிழ்நாடு வெறும் 20 மீட்டர் தாங்க. இங்கே இப்போ நம்ம உட்காந்துங்கிற இடத்துக்கு பக்கத்தில் அந்த இடத்துல தண்ணி புகுந்து இந்த குடியிருப்பு பகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற மண்ணை அரிச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட திங்கக்கிழமை அந்த பெட்டிஷன் கொடுங்க. திங்கக்கிழமை போயிட்டு இதை மனுநீதி நாளில் போயிட்டு நம்ம கிராமத்து சார்பில் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்தோம். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து இந்த மாதிரி வந்து மண் அரிப்பு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதியிலலாம் வீடெல்லாம் சேதமாகறதுக்கு வெகு விரைவில் இருக்குது, அதனால் வேகமாக வந்து இது மாதிரி போயிட்டுருக்கு, சீக்கிரமாக நடவடிக்கை எடுத்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை மனு கொடுத்தோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி ஆச்சு. 5 நாள் வரைக்கும் யாருமே வரல. இவங்களுக்குள்ளே போட்டா போட்டி, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் செய்தா தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்தான்னு. இதில் வந்து எங்களுடைய உடமையும் உயிரும் வீடுகளும் இழக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. எனவே பல முறை தாசில்தார், கலெக்டரு எல்லார்ட்டையும் நாங்கள் போயிட்டு பார்த்துட்டோம். வேறு வழி இல்லாமல் இந்த இடத்துல மண் அரிச்சிட்டு நாங்களும் எல்லாம் போனால் போகிறோம்னு சொல்லிட்டு குழந்தை குட்டியோட எல்லாருமே உட்காந்துட்டோம்.
இங்கே எத்தனை குடும்பங்கள் பாதிக்கப்படுது? இது எவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை இருக்குது?
இது இன்னும் ஒரு நைட்டு ஒரு பகல் இருந்துச்சுன்னா இந்த ஒவ்வொரு வீடாக காலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 40-50 வீடு இருக்குது. அதில் இருக்கிற வீட்டில் ஒரு 100க்கும் மேற்பட்ட மெம்பர்ஸ் இருக்கும். ஒவ்வொரு வெள்ளக்காலங்கள்லேயும் இந்த பிரச்சனை வருது. நாங்கள் அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு மனு கொடுக்குறதும் போகிறதும் அவங்க எங்களை சொல்லி நடவடிக்கை எடுக்கிற சொல்லி அனுப்புறதும் இதே வாடிக்கையாக இருக்குது. நிரந்தர தீர்வு எதுவுமே செஞ்சதாக இல்லை. நிரந்தர தீர்வு எங்களுக்கு தேவை.
என் பேர் மஞ்சு. இங்கே மண் அரிப்பு ஏற்படுறதுனால இங்கே போராட்டம் பண்ணி உட்காந்துட்ருக்கோம். அதுவும் மண் அரிப்பு ஏற்படுற இடத்துக்கிட்டேயே தான் உட்காந்துருக்கோம். எங்களுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்க. இல்லைன்னா இந்த மண் அரிப்பு ஏற்படுறதுலேயே நாங்கள் ஃபஸ்ட்டு போயிடுறோம். அதுக்கப்புறமா எங்கள் வீடு எங்கள் மாடுங்க எல்லாம் போட்டோம். ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுப்பீங்கன்னு தான் உட்காந்துருக்கோம். ஏதாவது பண்ணுங்க.
இது சம்மந்தமாக கவர்மெண்ட்ட சொல்லியிருக்கீங்களா?
இது சம்மந்தமாக கவர்மெண்ட்டிட்ட பெட்டிஷனும் கொடுத்தாச்சு. முடிஞ்ச வரலையும் எல்லா ஆஃபீஸ்க்கும் அலைஞ்சாச்சு. 5 நாளுக்கு மேலே ஆகுது பெட்டிஷன் கொடுத்தோம். இப்போ வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தண்ணி குறையட்டும் குறையட்டும் குறையட்டும்னு சொன்னால் அது எப்போ குறையிறது? எங்கள் உயிரெல்லாம் போனதுக்கப்புறம் தான் எங்களை வந்து காப்பாற்றுவீங்களா? யாராவது செத்தாதான் வருவீங்களா? வீடெல்லாம் சுத்தமாக போயிடும் போல இருக்கு. வந்து ஏதாவது வேலை பாருங்க.